ஹாய் ஆல் Bigg Boss ரசிகர்களே அண்ட் ஃபாலோ எல்லோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவாக நம்ம சி- கூடிய சீக்கிரம் வரதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரம்யா பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி வந்து நான் பெரிய தப்பு பண்ண இருந்திருப்பேன், எனக்கு இவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க, அதனால தான் நான் வந்து இந்த தடவை ரீட்டைன் ஆயிருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு மன பிராந்தியில இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் எதுவுமே இல்லைன்றது அவங்களுக்கு வெளில வந்தால் தெரிஞ்சிருக்கும். இந்த வாரம் பாயசம் அவங்களுக்கு போட்டுடலாம். அப்புறம் கேப்டன்சி டாஸ்க் ஆரம்பிச்சிருந்தது. அமித்தும் அஹ், அரோராவும் தான் வந்து ஜட்ஜாக இருந்தாங்க. ஸோ சுபிக்ஷா வந்து ஃபர்ஸ்ட் வின் பண்ணாங்க. விக்ரம் விக்கல்ஸால அதை பண்ணவே முடியல. ஆனால் ரொம்ப டஃப்பான டாஸ்க் தான், ஃபோக்கஸ் நிறைய தேவைப்படும். அந்த மாதிரி கை நடுங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற டியூப்ஸ் எடுத்துட்டு போய் அந்த பக்கம் வைக்கணும், ஒன்று ஒன்றா கொண்டு போகணும். மொத்தமாக யார் கொண்டு வந்து வைக்கிறாங்களோ அவங்கன்னு. இவர் கூட கம்ரு கம்மு கூட நல்லா பண்ணியிருந்தாரு. பட் பார்வதி அப்படியே நெயில் பைட்டிங் மொமெண்ட் மாதிரி அஹ், கமருதீன் எப்படியாவது ஜெயிச்சணும் ஜெயிச்சணும்னு பார்த்துட்டே இருந்தாங்க. பட் யார் சீக்கிரமா லிமிடெட் டைம்ல முடிக்கிறாங்களோ அவங்க தான் அப்படின்னு சொல்லும்போது அஹ், இதுல வந்து எஃப்ஜே வின் பண்ணியிருந்தாரு. அவர் தான் கேப்டன் இந்த வாரத்துக்கும் மீண்டும் மீண்டும் அப்படி. ஆனா இதுல என்ன ஒன்னா க- பார்வதிக்கு செம காண்டு. அமித் கிட்ட சொல்லிட்டே இருந்தாங்க, யார் ஃபர்ஸ்ட் போகணும் செகண்ட் போகணுன்றதை டிசைட் பண்றது அவங்களுக்குள்ளேயே பண்ணிக்கிறாங்க. வைல்டு கார்டு வெளில இந்த டி- இதுல இருந்த போது கூட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கூட இவங்களுக்குள்ளேயே இவங்க குரூப்குள்ளேயே பண்ணிப்பாங்க அன்பு கேங் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அமித் ஒரு மாதிரி வளவலா கொல கொலான்னு பேசிட்டே இருந்தார் பாருக்கிட்ட. மொத்தம் பிரஜன் வரல, அது வரையும் சந்தோஷம். எஃப்ஜே தான் மறுபடியும் வந்து வின் பண்ணிருக்கு. ஸோ இப்படியாக போகும்போது பாருக்கு என்னன்னா இந்த மாதிரி யார் ஃபர்ஸ்ட் போகணுன்றதை சரியா பார்க்காதனால இந்த அன்பு கேங்கு வந்து ஏதோ அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் போனவங்க வந்து சரியா விளையாடல, லாஸ்டா போனவங்க ஈஸியா வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு. ஸோ இவர் எப்பயும் போல வந்து டீமை பிரிச்சாரு. மறுபடியும் மறுபடியும் இந்த கனியை தூக்கி சமையல் ரூம்ல எதுக்கு போடுறாங்கன்னே தெரியல. அன்பு கேங் வேற இப்ப லீடரு. ஸோ இவங்க தான் சமையல் டீமு, இவங்க வந்து வெசல் வாஷிங் டீமு. கா பாரும் கம்முவும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து ஒரு இது நடக்க போகுது. இந்த அம்மா ஓபி அடிப்பாங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா ரம்யா எந்த வேலையும் செஞ்சதில்ல. போனதுலேயே வெசல் வாஷிங், ஆனால் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ்னு சொல்லி அதுலேயும் வந்து கேப்டன்னு அழுதே பாதி நாள்ல ஓட்டிடுச்சு. இப்போ இங்கேயே வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அது வேலை செய்யாது. கமருதீன் தான் மொத்தமே எடுத்து போட்டு செய்ய போறா. இவங்க வந்து இதுக்கு எடுத்துக்கிட்டாங்க, பாத்ரூம் கிளீனிங்காக வந்து சபரி, அரோரா, அப்புறம் வந்து சாண்ட்ரா எடுத்துக்கிட்டாங்க. அண்டு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்றதுல நம்ம படுத்துக்கினே இப்ப இருக்கக்கூடிய திவ்யாவும் வினோத்தும் அமித்தும் ஒரு நல்ல காம்பினேஷன் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இப்படியாக பாருக்கு வந்து எஃப்ஜேவை ஃபுல்லாக வெஞ்சன்ஸ் தான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. எஃப்ஜேவை கேப்டன் ஆயிட்டாரு. பிக் பாஸ் அணிகளை சொல்லுங்கன்னு அணிகளை சொல்லிட்டு என்ன நான் பண்ண போறோம் புதுசா அப்படின்றதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு பேசிட்டு இருக்காங்க. இதுதான் சற்று முன் நடந்துட்டு இருக்கு பிபில. நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஸோ that லைவா இன்னும் நிறைய ஷேர்ஸ் கொடுக்கறதுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் எங்களுக்கு. தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ஹிட் ஆகும்போது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு நம்ம சேனல்ல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி குட்டி சேனல்ஸ் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நல்ல கண்டென்ட்டை என்ன நடக்குதோ அதை நேர்த்தியாக உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். So thank you so much for வாட்சிங். இவ்வளோ நேரம் பொறுமையா இந்த வீடியோ பார்த்ததுக்கு. மற்ற வீடியோஸும் பாருங்க, ரிலேட்டட் வீடியோஸ்ல இருக்கு. Thank you.